ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கடந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய கனி மற்றும் அமித் இந்த இரண்டு போட்டியாளர்களும் இதுவரையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எத்தனை நாட்கள் இருந்திருக்கிறாங்க, ஸோ எவ்வளோ சம்பளம் வாங்கி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அமித் குறைவான ஓட்டு வாங்கி பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிந்தாலும் கனி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஓட்டு வாங்கியும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக அமித் இவங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 57 நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நாளைக்கு 15,000 சம்பளம் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ மொத்தம் 57 நாட்கள் இருந்திருக்கிறாங்க. இதன் மூலம் 8,55,000 வரை மொத்தமாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்ததற்கு சம்பளம் வந்து வாங்கியிருக்கிறாங்க அமித் இவங்க. ஸோ 57 நாட்களுக்கு 8,55,000 வரை வந்து சம்பளம் வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து கனி இவங்க 84 நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. ஒரு வாரத்திற்கு சம்பளமாக 1,20,000 வரை வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் 84 நாட்களுக்கு 14,40,000 வரை மொத்தமாக கனி இவங்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதாவது அமித் இவங்க ஒட்டுமொத்தமாக 8,55,000 வரையும் கனி இவங்களுக்கு 14,45,000 வரையும் பிக் பாஸ் சம்பளம் கொடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? ஸோ இந்த வாரம் எந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.